வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் பணி மற்றும் பல்வேறு பொதுப்பணிகள், விவசாய பணிகள், செங்கல் சூளை மற்றும் உப்பள பணிகளுக்கான ஆய்வறிக்கை. 2025 ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடை விவசாயிகளுக்கானது. இன்றைக்கும் நாளைக்கும் விரைந்து அறுவடை செய்திடுக. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். இன்றைக்கு நாளைக்கு அறுவடைக்கு பக்குவமாக இருக்கக்கூடிய அறுவடை தானியங்களை மட்டும் அறுவடை செய்திடுக. மதிய மாலை மழை குறுக்கீடுகள் இருக்கலாம். கண்டிப்பாக வடகடலோரம், டெல்டா கடலோரத்திலே இன்றைக்கு மழை தூறல், சாரல், அதாவது கடுமையான மேகமூட்டம், மிரட்டும் வானிலை, நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். அதே போல நாளையும் தூறல், நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் அந்த நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்காது. இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கண்டிப்பாக வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு மிதமானது முதல் கனமழை பொழிவாக எல்லோருக்கும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, போகி பண்டிகை தினத்திலும் மழைப்பொழிவு உண்டு. இன்றைக்கும் நாளைக்கு மட்டுமே நனைக்கும் மழை, தூறல் மழை, குழப்ப வானிலை, அதுவும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை தொடர்ந்து செய்திடுக. இடையிலே நனைத்து விட்டால் நாளை காலை வெயிலடிக்கும் பொழுது, அதாவது கொஞ்சம் உலர்ந்த பிறகு நாளை மதியம் அறுவடை செய்யலாம். நாளை மதியத்திற்குள் பெரும்பாலும் அறுவடையை மதியத்திற்குள் செய்ய பாருங்கள். இன்றைக்கு மதியம் தூறல் நனைக்கும் மழைகள் வரலாம். நனைத்து விட்டால் மீண்டும் நாளை காலை அறுவடை செய்திட வேண்டும். நாளை மதியமும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அது மழையாக மாறி பரவலாகிவிடும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்திட பாருங்கள். அறுவடை செய்திட்ட தானியங்களை விற்பனைக்கு கொண்டு சென்று வைக்கக்கூடிய இடத்துல தாழ்வான பகுதியா மேடான பகுதியா என்பதை பார்த்து கொட்டி மூடி பாதுகாத்திட வேண்டும். ஆகவே கண்டிப்பாக அறுவடை செய்து பக்குவப்படுத்தி, அதாவது விற்பனைக்கு தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை மிகவும் மூடி பாதுகாத்திட வேண்டும். மழைப்பொழிவுகள் கண்டிப்பாக உண்டு. ஞாயிறு திங்கள், ஞாயிறு 12ஆம் தேதி ஜனவரி போகி பண்டிகை தினமாம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை 2 நாளும் முதல் காற்று சுழற்சி காரணமாகவும், பொங்கல் தினமாம் ஜனவரி 14, மாட்டு பொங்கல் தினமாம் ஜனவரி 15, காணும் பொங்கல் தினமாம் ஜனவரி 16, இந்த நாட்களிலும் மழை உண்டு. கண்டிப்பாக காணும் பொங்கல் தினம், மாட்டு பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். பொங்கல் தினத்திலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆக மழை பொழிவுகள் அறுவடைக்கு இடையூறும் குழப்பமும் விளைவிக்கும் மழையாக பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலே இருந்தாலும் சில இடங்களிலே கனமழை பொழிவும் காத்திருக்கிறது.
கண்டிப்பாக ஞாயிறு திங்கள் கனமழை பொழிவு இருக்கிறது. இது கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர கேரளத்துக்கும், தெற்கு கர்நாடகாவிற்கும், தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும், தமிழ்நாட்டிற்கும், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் பரவலான மழைப்பொழிவு ஞாயிறு திங்கள் தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய தானியங்களை மட்டும் நாளைக்குள் அறுவடை செய்திடுங்கள். அதற்கு பிறகு இடைவெளி என்பது 17, 18ஆம் தேதி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 17, 18ஆம் தேதி அடுத்த அறுவடைக்கு தயாராகிடுங்கள். 19, 20, 21, 22 தேதிகளில் மீண்டும் அடுத்த சுற்றின் மழை இருக்கிறது. 19, 20, 21, 22 நிகழ்வானது ஒரு தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டின் ஊடாக செயலிழந்து கரை கடந்து போகக்கூடியதாக இருக்கலாம், அல்லது வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்து வளிமண்டலத்தில் மேற்கு நோக்கி போகக்கூடியதாக இருக்கலாம். அது கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். 19, 20, 21, 22. ஆகவே 12லிருந்து 16 வரை கொடுக்கக்கூடிய மழை 12, 13 கனமழை பொழிவை கொடுக்கும். 14, 15, 16 ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக உண்டு. 17, 18 இடைவெளிக்க வாய்ப்பு இருக்கிறதை பயன்படுத்தி 17, 18 அறுவடை செய்திடுங்கள். 19லிருந்து 22 வரை மீண்டும் மழைப்பொழிவு. ஆனால் அந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோரத்திற்கு எட்டுமா என்பது கொஞ்சம் கேள்விக்குறி இருக்கு அடுத்த நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு 19 நிகழ்வும் எட்டி பிடித்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் கண்டிப்பாக டெல்டா தென் மாவட்டங்களுக்கு 19, 20, 21, 22 மழை கனமழை பொழிவாக இருக்கும். அதற்கு பிறகு 23லிருந்து 26ஆம் தேதி வரை மீண்டும் ஒரு 3 நாள் இடைவெளி கொடுக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். மீண்டும் மாத இறுதியில் அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி நிகழ்வுகளும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தல் இன்றைக்கு உகந்த நேரம்தான், நாள் தான். ஆனால் மதியம் மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஆகவே அத்தியாவசியம் இருந்தால் மட்டும் இன்றைக்கு பூச்சி விரட்டி, நாளைக்கு பூச்சி விரட்டி அடிங்க. இல்லை என்றால் கொஞ்சம் மழை குறுக்கீடுகள், தூறல் மழை பொழிவுகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொண்டு நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்றால் அடிக்கலாம். அப்படித்தான் நான் சொல்ல முடியும். அடுத்தபடியாக உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு ஏற்ற நேரம் இன்றைக்கு முற்பகலும் நாளை முற்பகலும் தான். அதுவும் சொல்லப்போனால் காலை தான். காலை 8 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் தான். அதற்கு பிறகு மதியம் கடுமேகம் சூழ்ந்துடும், கருமேகம் சூடும். ஆனால் கருமேகம் சூழ்ந்தாலும் இடையிடையே வெயிலும் வரும். மிரட்டும் வானம் மேகமூட்டத்துடன், அதாவது மிரட்டும் மேகமும் வரும், இடையிடையே வெயிலும் வரும். நேற்றைக்கு எப்படி இருந்ததோ அதே போல் இருக்கும். நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டங்கள் இருக்கலாம். ஆக உலர்த்துதல் என்பது எச்சரிக்கையுடன் இன்றைக்கும் நாளைக்கும் உலர்த்த வேண்டும். ஞாயிறு திங்கள் உலர்த்துவதற்கு வாய்ப்பில்லை.
அதே போல் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்திலும் உலர்த்துவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்யுங்கள். உலர்த்தி விடலாம் என்று பச்சையாக அறுவடை செய்து விடாதீர்கள். உலர்த்துவதற்கு ஏற்ற சூழல் கிடைக்காது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக 17, 18 அறுவடைக்கு இடைவெளி இருக்கும். இடைவெளியை பயன்படுத்திட தயாராக இருந்திடுங்கள். அடுத்தபடியாக உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள். உப்பு பார்த்தியை நீங்கள் சீர் செய்ய வேண்டுமென்றால் இந்த மாத இறுதியிலிருந்து நீங்கள் பணியை தொடங்குங்கள். பிப்ரவரியில் தொடங்குங்கள். ஆனால் இடையில மழைப்பொழிவுகள் கண்டிப்பாக கனமழை பொழிவுகள் வரக்கூடிய ஞாயிறு திங்களெல்லாம் இருக்கிறது. மேலும் பல நிகழ்வுகள் பொங்கலுக்கு பிறகு கூட நிகழ்வுகள், அதாவது 19, 20, 21, 22 நிகழ்வு கூட வலிமையாக தெரிகிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு நீங்கள் சீர் செய்யும் பொழுது ஒரே ஒட்டுமொத்தம் தொடர்ச்சியாக அந்த உப்பு உற்பத்தியை செய்யும் அளவிற்கு அது சாதக அமைப்பாக வானிலை அமைந்தால் உங்களுக்கு சாதக அமைப்பாக, அதாவது நஷ்டம் ஏற்படுத்தாத வகையில் இருக்கும் என்பது நினைவில் கொண்டு நீங்கள் அடுத்த, அதாவது இம்மாத இறுதிக்கு பிறகு உப்பு உற்பத்தி செய்வதற்கு உங்கள் பாத்திகளை சீர் செய்யலாம். ஆனால் கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தான் நீங்கள் உப்பு உற்பத்திக்கு இறங்கிட வேண்டும். கோடையில் ஏப்ரல் மேல கண்டிப்பாக மழை இருக்கிறது. 2 நிகழ்வு இருக்கிறது. ஏப்ரல் ஒரு நிகழ்வு, மே ஒரு நிகழ்வு. 2 நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு சாதகம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் மீண்டும் உங்கள் பாத்திக்கு, உங்கள் உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய அந்த உப்பு பாத்திகளுக்கு மீண்டும் மழைப்பொழிவினால் பாதிப்பு ஏற்படலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் மழை இருக்கிறது என்று நம்பி உப்பு உற்பத்தி செய்யாமலும் இருக்க முடியாது. வாய்ப்புகளை பயன்படுத்தி உப்பு உற்பத்தி செய்யும் அளவிற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இடையூறு கொடுக்கும் மழை, கோடை மழையெல்லாம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காலத்திலும் வெப்பசலன இடிமழை பொழிவு மற்றும் தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சி மழை பொழிவெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு 2025 கொஞ்சம் மழை கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். திடீர் மழைப்பொழிவுகள்லாம் நிறைய இருக்கும். மழை இல்லாதது போல் இருக்கும், திடீர் மழைப்பொழிவுகள் கொடுக்கும். மழை பொழிந்து கொண்டே இருக்கும், திடீரென்று மழை விலகி போய்விடும். இப்படியெல்லாம் திடீர் மழைப்பொழிவுகள், திடீர் இடையூறுகள்லாம் இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல தான் செங்கல் சூளை பணிகள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது செங்கல் கட் பண்ணுவதை நீங்கள் பணியை தொடக்கலாம். ஆனால் மூடி பாதுகாத்திட வேண்டும். மழை இல்லாத நாள் அறிந்து தான் தீயிட வேண்டும். இவையெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டு உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும். அதே போல் இன்றைக்கும் நாளைக்கும் கட்டிடப்பணி, அதாவது கட்டிடப்பணி, பூச்சிப்பணி மற்றும் கட்டுதல் பணி, வண்ணம் தீட்டுதல் பணிக்கு இன்றைக்கும் நாளைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வெளிப்புற பூச்சிக்கு மதியத்தில் இடையூறு கொடுக்கும் மழை இருக்கலாம். நாளையும் அதுபோல் இருக்கலாம். அதே போல் வண்ணம் தீட்டுதலுக்கும் மதிய மாலையில் தூறல் சாரல் இருக்கலாம். ஆனால் 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14 பொங்கல் தினத்திலெல்லாம் முடியாது. இன்றைக்கு நாளைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் மதியத்தில் தூறல் சாரல் இருக்கிறது கடலோர மாவட்டங்களிலே, டெல்டா மாவட்டங்களிலே. ஆனால் அது அனைவருக்கும் இருக்காது, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு 12ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 17, 18 இடைவெளி என்பதையும் நினைவில் கொண்டு 19இலிருந்து மீண்டும் கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.